கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறைவார்த்தை லேவியராகமம் 19வது அதிகாரம் 18வது வசனம். பழிக்கு பழி வாங்காமலும் உன் ஜனம் புத்திரர் மேல் பொறாமை கொள்ளாமலும் உன்னில் நீ அன்பு கூறுவது போல் பிறனிலும் அன்பு கூறுவாயாக, நான் கர்த்தர் என்று பார்க்கிறோம். Leviticus 19:18, Do not seek revenge or bear a grudge against anyone among your people, but love your neighbors as yourself. I am the Lord என்று நாம் வாசிக்கிறோம். ஒருவர் தவறு செய்கிற பொழுது, தீமை செய்கிற போது, அதற்கு பதிலாக நாம் அவர்களுக்கு தீமை செய்து பழிக்கு பழி வாங்காமல், தீமைக்கு தீமை செய்யாமல், தீமையை நன்மையினாலே வெல்லு என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இதற்கு மூல காரணம், நாம் யார் ஒருவர் மேல் பழி வாங்காமல் பொறாமை கொள்ளாமல் அவர்களுக்கு நாம் நன்மை செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதற்கு மூல காரணமாக இருப்பது அன்பு என்று நாம் வாசிக்கிறோம். நீங்கள் அன்பு கூறுங்கள், நீ அன்பு கூறுவது போல, உன்னிலே நீ அன்பு கூறுகிறது போல பிறனிலும் அன்பு கூறுவாயாக என்று கர்த்தர் சொல்லுகிறதை நாம் வாசிக்கிறோம். இதுதான் பிரதான கற்பனை. அன்பே பிரதானம் என்பதை நாம் கை கொண்டு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுக் கொடுத்த அன்பின் போதனையின் வழியிலே நாம் நடப்போமானால் பழி வாங்காமல் பொறாமை கொள்ளாமல் அன்பு செலுத்துவோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.